அடுத்ததாக சமய சொற்பொழிவினை ஆற்ற கோபிநாத் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று திருமூலருடைய வாக்குக்கமைய குறைகடலோதம் நித்திலம் கொளிக்கும் கோணமாமலையிலே இந்த மடத்தடி என்கின்ற புண்ணிய பதியிலே அமர்ந்திருந்து அடியார்களுக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பராபட்டாரிகா புவனேஸ்வரி திரிபுர சுந்தரி மகிட சங்காரி பைரவி பகவதி சாமுண்டி ஸ்ரீ மகா முத்துமாரியம்பாள் ஆலயத்தினுடைய வருடாந்திர பிரம்மோற்சவத்தினுடைய இறுதி நாளாக இன்று திருப்பூங்காவன உற்சவம் இந்த ஆலயத்தினுடைய முன்றலிலே வெகு விமர்சையாக குழந்தைகளுடைய அருமையான கலை நிகழ்ச்சிகளோடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே அடியேனையும் ஒரு சில வார்த்தைகளை எங்களுடைய சமயம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த சில விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த சந்தர்ப்பத்தினை தந்தமையிட்டு முதற்கண் இந்த ஆலயத்தினுடைய பூங்காவன ஏற்பாட்டு குழுவினருக்கும் அதே போல ஆலயத்தினுடைய தர்ம பரிபாலன சபையினருக்கும் இந்த நேரத்திலே அவளுடைய அருமைகளையும் பெருமைகளையும் நீண்ட வரலாறுகளையும் புராணங்களையும் சொல்வதற்கு இந்த நேரம் பொருத்தமாகாது என்பதை கருத்தில் கொண்டு இங்கு இருக்கக்கூடியவர்களுடைய மனநிலைகளையும் அந்த சூழலையும் நாங்கள் கருத்திலே கொண்டு ஒரு சில விடயங்களை இந்த நேரத்திற்கு பொருத்தமான சில விஷயங்களை மாத்திரம் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன். அந்த வகையிலே நம்பிக்கை என்ற ஒரு தலைப்பிலே ஒரு சிறிய உரையை ஆற்றிவிட்டு செல்லலாம் என்று இருக்கின்றேன். நம்பிக்கை என்பது இல்லாவிட்டால் வாழ்க்கையில் எதுவுமே நிலைத்திருக்க போவது கிடையாது. இந்த ஆலயத்திற்குள்ளே இந்த கருவறைக்குள்ளே மூலமூர்த்தியாக இந்த பராபட்டாரிகா என்று சொல்லக்கூடிய இந்த முத்துமாரி அம்பிகை இருக்கிறாள் என்பது எங்கள் அத்தனை பேருடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் இந்த ஆலயத்தை சூழ்ந்து மக்களையும் அதே போல இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவங்களை கண்டுகளிப்பதற்காக, கண்டு கண்கள் குளிர்வதற்காக கோடிக்கணக்கான பக்தர்களையும் கொண்டு வந்து சேர்ப்பதும், அவளை இருகரம் குவித்து அரோகரா சொல்லி சேவித்து வழிபாடு செய்வதும், தீக்குழியை பூக்குழியாக எண்ணி அவளுடைய திருவருளை நோக்கி அந்த தீமிதிப்பை பூமுதிப்பாக நடந்து சென்று வருவதும் எல்லாமே அந்த நம்பிக்கை தான். மாறி என்றால் மழை பொழியும் என்று சொல்வார்கள். இருக்கக்கூடிய தெய்வங்களிலே சற்று வித்தியாசமானவள் இந்த மாரி. அத்தனை தெய்வங்களுக்கும் இருக்கக்கூடிய வழிபாடுகளை விட இந்த மாரியம்மனுக்குரிய வழிபாடு சற்று வித்தியாசமானது. காரணம் என்னவென்றால், சிவபெருமானுடன் வாதாடி போராடி பதினெட்டு முத்துக்களையும் பெற்றெடுத்து அந்த முத்துக்களினுடைய தன்மை என்னவென்று அறிவதற்காக சிவபெருமான் மீதே கனகமுத்தை எறிந்து அந்த முத்தினுடைய பெருமையை உணர்த்தியவள் இந்த மகாமாரி முத்துமாரி.
அம்மை என்று அழைக்கக்கூடிய அம்பிகை, அந்த அம்பிகையை வழிபடுபவர்களுக்கு கிடைப்பது வெற்றி, ஜெயம். அந்த வெற்றியை தருபவள் மகிஷாசுர சம்ஹாரியாக, மகிஷமர்தனியாக, புவனேஸ்வரியாக, இந்த ஈரேழு பதினான்கு லோகங்களையும் காத்து ரட்சிப்பவளாக இந்த மடத்தடியிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்க இருக்கின்றார். இப்படி ஒரு பௌர்ணமி நிலவிலே திருக்கடவூரிலே இருக்கக்கூடிய அபிராமியினுடைய சன்னதிக்கு முன்பாக அபிராமி பட்டருக்கு பௌர்ணமி நிலவாக காட்சி அளித்தவள் இந்த அபிராமி. அந்த கதை அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஒரு நிறைந்த அமாவாசை நாள். அந்த அமாவாசை நாளிலே மன்னர் ஆலயத்திற்கு வருகிறார். வருகின்ற பொழுது அபிராமி பட்டர் அம்பிகையை நினைந்து தியானத்தில் இருக்கிறார். அரசன் வருவதை கூட அறியாமல் அவர் தியானத்தில் இருந்த பொழுது அரசன் தன்னை மதிக்கவில்லை என்ற கோபத்திலே அவருக்கு தண்டனை கொடுக்க முற்பட அவர் அம்பிகையை நினைத்து தியானத்தில் இருக்கிறார் என்று அங்கிருக்கிற அர்ச்சகர் கூறுகிறார். எனவே உடனே அவர் கேட்கிறார், அந்த பட்டரை சோதிப்பதற்காக உமக்கு என்ன தெரிகிறது? உடனே அவர் பூர்ணிமா என்று சொன்னார். அந்த அம்பிகை பூரணையாக எனக்கு தெரிகிறாள் என்று சொன்ன உடனே அரசனுக்கு கோபம் ஒரு பக்கம், சிரிப்பு ஒரு பக்கம். அமாவாசையாகி அன்றைய தினம் பூர்ணிமா என்று சொல்லிவிட்டாய், எனவே இன்று இரவு வானத்திலே பூரணை வர வேண்டும், வராவிட்டால் உம்மை சிதையிலிருந்து நெருப்பிலே அழித்து விடுவோம், நெருப்புக்கு உம்மை இரையாக்கி விடுவோம். இப்பொழுது அந்த இரவு பொழுது வருகிறது. அம்பிகையினுடைய வாசலிலே பரன் கட்டப்படுகிறது, உரி கட்டப்படுகிறது. அந்த உரியின் மேலே அபிராமி பட்டர் ஏற்றி வைக்கப்படுகிறார். சந்தர்ப்பம் கீழே நெருப்பு மூட்டப்படுகிறது. ஒவ்வொரு பாடலாக எடுத்து பாடுகிறார். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் தொழும் தொழும் விருந்தே பணியேன் ஒருவனை நின் பத்மபாதம் பணிந்த பின்பே என்று சொல்லி ஆரம்பித்து ஒவ்வொரு பாடலாக பாடி பாடி எழுபத்தி ஒன்பதாவது பாடல் வருகின்ற பொழுது அம்பிகை தன்னுடைய காதிலே இருக்கக்கூடிய தோட்டினை கழற்றி எறிகிறார். அது வானத்திலே அந்த பௌர்ணமி நிலவாக மின்னிக் கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட பௌர்ணமியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே சித்ரா பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய சித்திரை மாதத்து சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நன்னாளிலே அவளுக்குரிய நீராட்டு விழா என்று சொல்லக்கூடிய தீர்த்தோற்சவம் நடைபெற்று முடிந்து இந்த பூங்காவனத்திலே அவள் இருக்கிறாள். இந்த வேளையிலே ஒரு இரண்டு கதைகளை மாத்திரம் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நம்பிக்கை என்பதற்கு பொருத்தமான இரண்டு கதைகள். நாங்கள் எந்த அளவுக்கு இறைவனை நம்புகிறோமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு சோதனைகள் அதிகமாகி கொண்டிருக்கும். நாங்கள் எந்த அளவிற்கு இறைவனை நம்புகிறோமோ அந்த அளவிற்கு சோதனைகள் எங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த சோதனைகளை எல்லாம் எந்த அளவிற்கு கடந்து செல்கிறோமோ அந்த அளவிற்கு தான் அந்த இறைவனுடைய திருவருள் அனுக்கிரகம் என்பது எங்களுக்கு கிடைக்கும். அந்த காலத்துல வீடுகள் எல்லாம், இந்த ஆலயங்கள் எல்லாம் எப்படி செய்வார்கள் என்றால், கருவறையினுடைய சுவர் அல்லது வீடுகளுடைய வாயில் சுவர், வாயில் நிலைப்படி பதிவாக தாழ்வாக இருக்கும்.
கருவறையினுடைய சுவர்களுடைய நிலைப்படிகள் தாழ்வாக இருக்கும். தலை குனிந்து உள்ளே செல்ல வேண்டும். வீடுகளுக்குள்ளே செல்லுகின்ற பொழுதும் சரி, ஆலயத்திற்குள்ளே செல்லுகின்ற பொழுதும் சரி, தலை குனிந்து செல்ல வேண்டும். அப்ப பணிவு இருக்கும். எந்த அளவிற்கு நாங்கள் இறைவனை பணிந்து செல்கிறோமோ அந்த அளவிற்கு இறைவனுடைய திருவருள் எங்களுக்கு நிறைந்திருந்தது. இன்று கோபுரங்கள் வானளாவ உயர்ந்து விட்டன, வாயில் நிலைகள் வானளாவ உயர்ந்து விட்டன. எனவே தலை கணம் அதிகரித்து விட்டது. இந்த தலை பணிவு என்பது இல்லாமல் தலை கணம் அதிகரித்து விட்டது. எனவே சோதனைகள் எங்களுக்கு அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் ஒரு ஒரு இறை பக்தர் அந்த ஊரிலே வெள்ளம் வந்து விட்டது. அவர் இருக்கக்கூடிய ஊரிலே வெள்ளம் வந்து விட்டது. எல்லோரும் வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வெள்ளத்திலே செல்பவர்களெல்லாம் காப்பாற்றுவதற்காக மீட்பு குழுவினர் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய அர்ச்சகரானவர் அந்த இறைவன் தன்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையிலே அவர் அந்த வெள்ளத்திலே நீந்தி கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த வழியாக அந்த நீந்துகின்ற நீரோட்டத்திலே ஒரு மரக்கட்டை வருகிறது. உடனே அந்த மீட்பு குழுவினர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் வரும் வரைக்கும் அந்த மரக்கட்டையை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. உடனே அவர் சொன்னார், இல்லை, நான் இறைவனுக்கு மூன்று வேளை பூஜைகள் செய்கிறேன், இறைவன் வந்து என்னை காப்பாற்றுவார் என்று சொல்லி அந்த மரக்கட்டையை விட்டு விட்டார். இப்ப மரக்கட்டை போய்விட்டது. இரண்டாவதாக இந்த அருகில் இருந்த படகிலே வந்தவர்கள் கயிற்றை போடுகிறார்கள். இந்த கயிற்றை பிடித்துக் கொள்ளுங்கள், கயிற்றை பிடித்துக் கொள்ளுங்கள், உங்களை நாங்கள் காப்பாற்றுகிறோம் என்று சொல்லி. அப்போது அவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, இறைவன் வந்து என்னை காப்பாற்றுவார், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் என்று. இப்ப மூன்றாவதாக மீட்பு குழுவினர் வருகிறார்கள், படகிலே வருகிறார்கள். படகிலே ஏற்றுவதற்கு கூட இடமில்லை. ஆனாலும் இந்த அர்ச்சகரையும் காப்பாற்றி விட வேண்டும் என்பதற்காக அவரை கேட்கிறார்கள், ஐயா ஏறிக்கொள்ளுங்கள் சுவாமி, இந்த படகிலே ஏறிக்கொள்ளுங்கள், உங்களை நான் காப்பாற்றுகிறேன் என்று. அப்ப சொல்கிறார், இல்லை இல்லை, இறைவன் வந்து என்னை காப்பாற்றுவார், நீங்கள் மற்றவர்களை எல்லாம் காப்பாற்றி செல்லுங்கள் என்று. இப்ப கடைசியாக அந்த ஊரில் இருக்க அத்தனை பேரும் காப்பாற்றப்பட்டார்கள். இவர் மட்டும் இந்த வெள்ள நீரிலே அடிபட்டு செல்கிறார். இப்ப அவருடைய உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டது. இப்பொழுது சொர்க்கலோகத்துக்கு போயாச்சு. அங்க போனா யமலோகத்திலே வாதாடுகிறார். என்ன வாதாடுகிறார் என்றால், உனக்கு மூன்று வேளை பூஜைகள் செய்தேன், இவ்வளவு அபிஷேகங்கள் செய்தேன், இவ்வளவு புனஸ்காரங்கள் எல்லாம் செய்தேன், இந்த வெள்ளத்திலே அத்தனை பேரையும் இந்த மக்கள் எல்லாம் காப்பாற்றுகிறார்கள், என்னை நீ வந்து ஒரு ஒரு கணம் கூட என்னை காப்பாற்றவில்லையே, நீ எல்லாம் என்ன கடவுள் என்று கேட்டிருக்கிறார். உடனே அங்கிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சிரிக்க இறைவன் சொன்னான், நான் தான் ஒரு மரக்கட்டையை உனக்கு அனுப்பி வைத்தேன், உனக்கு அதில் நம்பிக்கை இருக்கவில்லை. இரண்டாவதாக ஒரு கயிற்றை கொடுத்து விட்டேன், பக்கத்து படகில் இருப்பவரிடம் கயிற்றை கொடுத்து விட்டேன், இந்த கயிற்றை பிடித்து வருவாய் என்று, உனக்கு அதிலும் நம்பிக்கை இருக்கவில்லை. மூன்றாவதாக மீட்பு குழுவாக நான் தான் படகிலே ஏறி வந்து உன்னை வா என்று சொன்னேன், உனக்கு அதிலும் நம்பிக்கை இருக்கவில்லை. நீ நானே நேரில் வர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாய், கடைசியாக உன்னுடைய உயிரை விட்டாய் என்று. இந்த இறைவனுடைய திருவருள் என்பது இப்படித்தான் பாருங்கள். இறைவன் ஒருபோதும் நேரடியாக வருவது கிடையாது.
அவன் ஏதோ ஒரு ரூபத்தில், ஏதோ ஒரு வடிவத்தில், ஏதோ ஒரு தன்மையில், ஏதோ ஒரு தேவை அறிந்து அந்த கணத்திலே வந்து சேர்வான். அதான் இறைவன். இறைவனுடைய திருவருள் என்பது எங்களுக்கு நேராகத்தான் வர வேண்டும் என்று சொன்னால், உதாரணமாக சொல்லலாம் என்று சொன்னால், இந்த மின்சார கம்பி, இந்த லக்ஸபான் என்று சொல்லக்கூடிய அந்த மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து வரக்கூடிய நேரடியாக வரக்கூடிய மின்சார கம்பியோ அல்லது வானத்திலிருந்து இடியாக மின்னலாக வரக்கூடிய மின்சாரமோ நேரடியாக எங்களுக்கு பயன்பாட்டுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அவ்வளவுதான், இந்த உடம்பும் தாங்காது, உயிரும் தாங்காது. ஆக அந்த மின்சாரத்தை படி குறைத்து, அதனுடைய வீரியத்தை குறைத்து, அளவை குறைத்து, அழுத்தத்தை குறைத்து குறைத்து எங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதற்கு ஏற்றாற்போல் நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அதனுடைய பயன் எங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே போலதான் இந்த இறைவனுடைய திருவருள், இறை சக்தி என்பது எங்களுக்கு நேரடியாக வந்து அனுக்கிரகம் செய்யாது. ஆதலால் தான் இந்த ஆலயங்கள் தோறும் அது இருக்கிறது, தலவிருட்சங்களிலே இருக்கின்றது. அதே போல ஏனைய எல்லா உயிர்களிடத்திலும் இந்த ஜீவகாருண்யம் என்ற பெயரிலே இந்த இறை சக்தி இருக்கிறது. எந்த அளவிற்கு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்பிக்கையூடாக அந்த இறை சக்தி எங்களுக்கு துணை புரியும். நாங்கள் அதை நம்புவது கிடையாது. இன்னும் ஒரு கதை பாருங்கள், ஒரு குட்டி கதை. இந்த நம்பிக்கைக்கு இன்னும் ஒரு கதை. ஒரு தோட்டக்காரன் ஒருவர் இருக்கிறார். அந்த கதை அநேகமாக தெரிந்திருக்கும், இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு தோட்டக்காரன் அந்த தன்னுடைய தோட்டத்திலே ஏராளமான பயிர்களை நட்டு வைத்திருக்கின்றார். தினமும் அந்த பயிர்களுக்கெல்லாம் தண்ணீர் ஊற்றுவார், நல்ல அறுவடைகளை பெறுவார். அவரிடம் இருக்கக்கூடிய அந்த பயிர்களிலிருந்து அறுவடை பெறுகின்ற பொழுது அந்த தோட்டத்திற்கு ஏராளமான குரங்குகள் வந்து சேரும். குரங்குகள் எல்லாம் வந்து என்ன செய்யும் என்றால், அந்த பயிர்களிலிருந்து அறுவடைகளை பறிக்கின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய பழங்களை, காய்களை, கனிகளை இந்த குரங்குகளும் பறித்து பறித்து சாப்பிடும். அந்த மரங்கள், பயிர்கள் எல்லாம் சேதமடைவதை கண்ட தோட்டக்காரர் சொன்னார், இந்த பயிர்களை எல்லாம் பிடுங்கி சாப்பிட வேண்டாம், நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி இந்த குரங்குகளுக்கென்று தினமும் ஒரு தொகை பழங்களை அவர் ஒதுக்கி வைப்பார். எனவே அந்த குரங்குகளும் வந்து இனிமையாக இன்பமாக அந்த பழங்களை மாத்திரம் சாப்பிட்டு விட்டு சென்றது. இது இப்படியே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து கொண்டு வருகின்ற பொழுது ஒரு முறை இந்த தோட்டக்காரருக்கு தன்னுடைய ஊருக்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது. ஒரு ஒரு வாரம் ஐந்து நாட்கள் தன்னுடைய ஊருக்கு செல்ல வேண்டும். மிகுந்த கவலையிலே இருக்கின்றார். அப்பொழுது அந்த குரங்குகளுடைய தலைமை குரங்கு பார்க்கிறது, வந்து அவரிடம் பேசுகிறது, ஐயா உங்களுக்கு என்ன கவலை, ஏன் கவலையாக இருக்கிறீர்கள் என்று. அப்ப சொல்கிறார், இல்லை, நான் அவசரமாக ஊருக்கு செல்ல வேண்டும், ஒரு வாரம் ஐந்து நாட்கள் தங்கி இருக்க வேண்டும். அவ்வளவு நாட்கள் இந்த பயிர்களுக்கு தண்ணீர் விடாவிட்டால் பயிர்கள் எல்லாம் வாடி அழிந்து விடுமே, அதான் கவலையாக இருக்கிறது. இப்ப அந்த குரங்கு சொல்கிறது, ஐயா கவலைப்படாதீர்கள், இவ்வளவு நாள் நீங்கள் எங்களுக்கு பழங்கள் தந்தீர்கள், காய்கள் எல்லாம் தந்தீர்கள், உங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய மாட்டோமா? நீங்கள் கவலைப்படாமல் சென்று வாருங்கள், நாங்கள் இந்த பயிர்களை பார்த்துக் கொள்கின்றோம், இந்த பயிர்களுக்கு நாங்கள் நீரூற்றுகின்றோம். இப்ப அந்த தோட்டக்காரருக்கு மகிழ்ச்சி.
இப்ப குரங்குக்கு ஒரு யோசனை கேட்கிறது, ஐயா இந்த பயிர்களுக்கு எவ்வளவு தண்ணீர் ஊற்ற வேண்டும்? நீங்கள் ஒவ்வொரு சில பயிர்களுக்கு கொஞ்சமாக ஊற்றுவீர்கள், சில பயிர்களுக்கு அதிகமாக ஊற்றுவீர்கள், எவ்வளவு தண்ணீர் ஊற்ற வேண்டும் என்று தெரியாதே. அப்ப அந்த தோட்டக்காரர் சொன்னார், அது ஒன்றுமில்லை, அந்த பயிர்களுடைய வேர் நனைகின்ற அளவுக்கு தண்ணீர் ஊற்றினால் போதும், அதனால் தான் நான் ஒவ்வொரு பயிர்களுக்கு ஒவ்வொரு மாதிரி ஊற்றுவேன் என்று சொல்லி. இப்ப இந்த குரங்குகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஐயா நீங்கள் கவலைப்படாமல் சென்று வாருங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று இப்ப தோட்டக்காரரும் புறப்பட்டார். அவர் ஒரு வாரம் ஐந்து நாள் எல்லாம் ரெண்டு வாரங்கள் தங்கிட்டு இப்ப வாரி ஊருக்கு வாரி தன்னுடைய தோட்டம் நன்றாக இருக்கும், செழித்து வளர்ந்திருக்கும் என்று குரங்குகள் மீது நம்பிக்கை. இப்ப வருகின்றார். அவரை வரவேற்பதற்காக இந்த குரங்குகள் படைபட்டாளங்களோடு வந்து நிற்கின்றன வாசலிலே. இப்ப இந்த தோட்டக்காரர் வாரீர். குரங்குகள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கிறது. வந்து பார்த்தவருக்கு பேரதிர்ச்சி. பசுமையாக இருந்த அவருடைய தோட்டத்திலே பயிர்கள் ஒன்றையுமே காணவில்லை. பசுமையாக இருந்த அவருடைய தோட்டத்திலே பயிர்கள் எதையுமே காணவில்லை, வெறும் காணியாக இருக்கிறது. இப்ப இந்த தோட்டக்காரர் தன்னுடைய நெஞ்சை பிடித்துக் கொண்டு அப்படியே அமர்ந்து விட்டார். அப்பொழுது தலைமை குரங்கு வந்து பேசுகிறது, ஐயா நீங்கள் சொன்னது போல நாங்கள் தினமும் தண்ணீர் ஊற்றினோம். அப்ப அவர் கேட்டார், தினமும் தண்ணீர் ஊற்றியிருந்தால் கொஞ்சமாவது மரங்கள் முளைச்சிருக்குமே, ஒன்றையுமே காணலையே, நீங்க எப்படி தண்ணி ஊத்தினீங்கன்னு கேட்கிறார். இப்ப இந்த குரங்கு சொல்லிச்சு, ஐயா நீங்கள் சொன்னீர்கள் வேர் நனைகின்ற அளவுக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும் என்று, மரத்தை புடுங்கி பார்த்தால் தானே வேர் எங்கே இருக்குன்னு தெரியும், ஆகையினால் மரத்தை புடுங்கி பார்த்து வேர் நனைகிற அளவுக்கு தண்ணி ஊத்தணும் என்று. இப்ப இந்த தோட்டக்காரருடைய நம்பிக்கை, யாரிடத்திலே நம்பிக்கை வைக்க வேண்டும், அது எவ்வாறு வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும், எதற்கு வைக்க வேண்டும், எந்த அளவிலே வைக்க வேண்டும் என்ற ஒரு வரையறை இருக்கிறது. இறைவனிடத்திலே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று மாணிக்கவாசகர் அழகாக பாடுவார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவனுடைய திருவடிகளை சிக்கென பிடித்தேன். பிடித்த பத்து, திருவாசகத்திலே பிடித்த பத்து என்ற ஒரு பாடல் இருக்கிறது. பத்து பாடல்கள் நடராஜ பெருமானை மணிவாசகர் பற்றி பிடித்த பத்து பாடல்கள், பிடித்த பத்து. அந்த இறைவனை சிக்கன பிடித்தேன், அவனுடைய திருவடிகளை இறுக பற்றி கொள்ள வேண்டும். அந்த திருவடிகளை எப்படி பற்றி கொள்ள வேண்டும்? கண்ணனா கண்ணப்ப நாயனார் அங்கு மலையிலே காளாத்தி மலையிலே காளாத்தியப்பரை பற்றி கொண்டார். அதே போல மார்க்கண்டேயர் யமன் தன்னை சங்கரிக்க வருகின்றான் என்று தெரிந்தவுடன் அந்த சிவலிங்க பெருமானை அமிர்தகடேஸ்வரரை பற்றி கொண்டார். அந்த விதமாக பற்றி பிடிக்க வேண்டும். முழுமையாக இறைவனிடத்திலே நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த இறை நம்பிக்கை இறைவனிடத்திலே எந்த அளவுக்கு அதிகமாகிறதோ அந்த அளவுக்கு நமக்கு சோதனைகள் வரும். நான் முதலே சொன்னான், இந்த சோதனை எப்படி என்று சொன்னால், திருநாவுக்கரசு நாயனார் அனுபவிக்காத சோதனைகளை அனுபவிக்க போகிறோம், அல்லது சுந்தரர் அனுபவிக்காத, அல்லது ஞானசம்பந்தர் அனுபவிக்காத, ஏன் மாணிக்க வாசகர் அனுபவிக்காத. இந்த மாணிக்க வாசகர் குதிரை வாங்குவதற்காக செல்கிறார்.
குதிரை வாங்க போன மனுஷனை கண்ணை காட்டி வந்து குருந்தமர நிழலிலே இரு என்று சொன்னார் பெருமான். அவர் சொன்னதை கேட்டு கொண்டு போன பொருள்களை எல்லாம் செலவழித்தார். ஆலய திருப்பணிகளுக்கு செலவழித்தார். குருந்தமர நிழலிலே இருந்து ஞான உபதேசம் கேட்கிறார். ஞான உபதேசம் கேட்பவருக்கு அரசனுடைய தூது வருகிறது, குதிரைகள் வருமா வராதா? உடனே குருநாதர் சொல்லுகிறார், ஆவணி மூல நாளிலே குதிரைகள் வரும், பொய்ச்சொல். ஆவணி மூல நாளும் வருகிறது, குதிரைகளும் வருகிறது. குதிரைகள் மேல் பரிமேல் அழகராக பரமேஸ்வரன் வருகிறார். அன்றிரவே குதிரைகள் நரிகளாக மாறுகிறது. அங்கிருக்கக்கூடிய குதிரைகளை எல்லாம் கடித்து துன்புறுத்துகிறது. அரசனுக்கு கோபம் வருகிறது. அரிமர்த்தன பாண்டியன் இந்த வாதவூரனை வைகையாற்று சுடுமணலிலே நிறுத்துகின்றான். அவன் மீது நெற்றியிலே கல்லேற்றி வைக்கின்றார். அந்த கல்லினுடைய தன்மை, சூரியனுடைய வெப்பம், வைகை ஆற்று மணலுடைய வெப்பம் மணிவாசகரை வாட்டுகிறது, வதைக்கிறது. உடனே இறைவனுடைய அருள், இறைவனுடைய ஆணை, வைகை ஆறு பெருக்கெடுத்து ஓடுகிறது. இப்ப பாருங்க, இந்த மாணிக்க வாசகர் செய்தது அவரா செய்தது கிடையாது, இறைவனே கட்டளையிட்டு செய்ததுதான் மாணிக்க வாசகருடைய. அப்ப இறைவனே கட்டளையிட்டு செய்ததுக்கே அவ்வளவு பெரிய தண்டனை அனுபவித்தவர் மாணிக்க வாசகர். ஆனாலும் ஒரு கணம் கூட இறை சிந்தனையிலிருந்து விலகவில்லை. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று அழகாக எடுத்து சொன்னார். அந்த அருள், அந்த பக்தி, அந்த நம்பிக்கை மணிவாசகரை அந்த நடராஜ பெருமானோட தில்லை கூத்தம்பலத்திலே கூத்த பிரானாக இருக்கக்கூடிய, தில்லை அம்பலத்திலே கூத்த பிரானாக இருக்கக்கூடிய நடராஜரோடு இரண்டர கலக்க செய்தது. அவர் எழுதிய திருவாசகத்திற்கு சிவபெருமானே கையெழுத்திட்டார். வாதவூரன் விளம்பிட அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என்று. அப்படிப்பட்ட பேரை கொடுத்தவர் அந்த இறைவன். அந்த இறைவனுடைய நம்பிக்கை, இறைவன் மீது கொள்ளுகின்ற நம்பிக்கை ஒன்றுதான் எங்களை உயர்த்தி கொண்டு செல்லும். நான் அடிக்கடி கேட்கின்ற ஒரு கேள்வி, சிவன் கோவில்களிலே அம்பாளுக்கு என்று ஒரு தனியாக சன்னதி இருக்கும். சிவன் கோவில்களிலே அம்பாளுக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்கும், அதுக்கு திருக்காம கோட்டம் என்று பெயர். ஆனால் அம்பாள் கோவில்களிலே சிவனுக்கென்று தனியான சன்னதி இருக்காது. சிவன் கோவில்களிலே சிவனுக்கு ஒரு உற்சவம் நடந்தால் அம்பாளுக்கு அம்பிகைக்கென்று ஒரு உற்சவம் நடக்கும். ஆனால் அம்பிகை ஆலயங்களிலே அம்பிகைக்கு மாத்திரம்தான் உற்சவம் நடக்கும். சிவன் கோவில்களிலே சிவனுக்கு உற்சவம் நடக்கின்ற பொழுது சிவபெருமான் தனித்து நகர்வலம் வரமாட்டார், ஊதி ஊர்வலம் வரமாட்டார். பார்வதி சமேதராகத்தான் அங்கே அவருடைய பவனி இருக்கும். அந்த வாகன திருவிழா, ரதோற்சவம் எதுவாக இருந்தாலும் பார்வதி சமேதராகத்தான் பரமேஸ்வரன் வருவார். ஆனால் அம்பிகை ஆலயத்திலே அவள் தனித்தே தான் வருவாள். அம்பிகையினுடைய சிறப்பு அது. காரணம் என்றால் அவள் சக்தி, ஆற்றல், அனைத்தையும் படைத்து காத்து கறந்து ரட்சிக்கக்கூடிய ஆற்றல். எத்திரம் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நிற்பாள்.
சக்தியாய் விந்து சக்தியாய் உமை திரு வாணியாகி ஒத்துரு மகேசையாகி நவந்தரும் சுவாதிக்கு இங்கன் வரும் சக்தி ஒருத்தியாகும் எத்திரம் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நிற்பாள். இறைவன் என்னென்ன வடிவங்களை எடுக்கிறாரோ, படைத்தலாக பிரம்மாவா அவள் பிராக்னியாக இருப்பாள், காத்தல் விஷ்ணுவா வைஷ்ணவியாக இருப்பாள், அழித்தல் உருத்திரனா உம உமாவாக இருப்பாள், மறைத்தல் மகேஸ்வரனாகின்ற பொழுது மகேஸ்வரியாகவும், அருளலில் சதாசிவனாகின்ற பொழுது மனோன்மணியாகவும் இருந்து ஐந்தொழிலுக்கும் ஐந்து மூர்த்தியாக, ஐந்து பெரும் சக்தியாக, கால ராத்திரியாக, நவ கோடி பிரதான ஸ்வரூபியாக இருந்து விளங்கக்கூடியவள் இந்த பெரா பட்டாரிகா என்று சொல்லக்கூடிய அம்பிகை. அவள் அருள் பொங்குகின்ற வடிவத்திலே இருக்கின்ற பொழுது அவளை நாங்கள் மாரி என்று சொல்லுவோம். மாரி என்று சொன்னால் சகல லோகங்களுக்கும் அவள் மகமாயியாக, அன்னையாக, அபிராமியாக இருக்கின்ற கோலம் அவள் மாரி என்று சொல்லப்படுவாள். அப்படிப்பட்ட மகமாரியம்மன் முத்துமாரியம்மன் ஈஸ்வரனிடத்திலே பதினெட்டு முத்துக்களையும் வாங்கி அந்த முத்துக்களை எல்லாம் அருமை பெருமை தெரிய வேண்டும் என்று பரமேஸ்வரனிடத்திலே கூட முத்துக்களை விட்டறிந்து சோதித்தவள். தன்னை அண்டியவர்களுக்கு எந்த நோய் பிணி துன்பங்களையும் கொடுக்காதவர். தன்னுடைய முந்தானையிலே புடவை தலைப்பிலே வைத்து காத்து ரட்சிக்கக்கூடியவள். நாலாயிரத்து நாற்பத்தெட்டு பேய்கள் பில்லி பில்லி பசாசு சூனியம் என்று சொல்லக்கூடிய அத்தனை துன்பங்களையும் போக்கக்கூடியவள், நீக்கக்கூடியவள் இந்த மகமாரி. அந்த மகமாரி இடத்திலே எத்தனை எத்தனை அளவிற்கு நம்பிக்கை வைக்கிறோமோ அத்தனை அளவிற்கு அவளுடைய திருவருள் கிருபாகடாட்சம் வந்து கிட்டும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த ஆலயத்திலே அம்பிகை அப்படியே சாஷ்டாங்கமாக அப்படியே இருக்கின்றாள். அவளுடைய திருவருள் கோலம், அவளுடைய தெய்வ சாநித்தியம் இந்த ஆலயத்திலே நிறைந்திருக்கின்றது. திருகோணமலையிலே இருக்கக்கூடிய ஆலயங்களிலே இந்த முக்கியமான பதி இந்த மடத்தடி என்று சொல்லக்கூடிய இந்த பதி, இந்த பதியிலே இருந்து காத்து ரட்சிக்கக்கூடிய இந்த மகமாரியினுடைய திருவருள், அதே போல இங்கு இருக்கக்கூடிய குருவருள், இந்த ஆலயத்தை சூழ இருக்கக்கூடிய மக்கள், அதே போல திருகோணமலை நகரம் வாழ்கின்ற அத்தனை கோடானு கோடி சைவ பெருமக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். ஞானசம்பந்த பெருமான் பாடியது போல குடிதனை பெருக்கி நெருக்கமாய் தோன்றும் இந்த கோணமாமலையிலே இருந்து அருளாட்சி செய்யக்கூடிய மாதுமை சமேதரான கோணநாயக பெருமான், அதே போல இந்த மகமாரி தேவி, இந்த முத்துமாரி அம்பிகை, அத்தனை பேருடைய திருவருள் கிருபாகடாட்சங்களும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அவளுடைய பாதார விந்தங்களிலே பணிந்து தொழுது பக்தியோடும் பணிவோடும் அடக்கத்தோடும் கருணையோடும் நம்பிக்கையோடும் வழிபடுகின்ற அத்தனை பேருக்கும் அவளுடைய திருவருள் தெய்வீக மலையாக சுரக்க வேண்டும். வான்முகில் வலாது பெய்க, மணின்வளம் சுரக்க மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கேட்டு அருணமணி நிபாங்கம் அக்னிகேசம் கரண்டம் டமருகதர சூலம் கட்க கேடவு கபாலம் அனல நயன நாகம் நிகழ புவனஸ்தமீடே நிகழ புவன தெய்வம் சீத்தலா மகாமாரி தேவி ஸ்வரூபம் என்று அவளுடைய பொன்னார் திருவடிகளையும் பாதார விந்தங்களையும் பணிந்து இந்த ஆண்டு இந்த விழா சிறப்பித்தது போல ஆண்டாண்டு அவளுடைய ஆலயத்திலே இந்த பிரம்மோற்சவம் சிறப்பிக்க வேண்டும். எல்லா வளங்களும் எல்லா குணங்களும் எல்லா சுரங்களும் நிறைந்து இந்த மக்கள் யாவரும் இன்புற்றிருக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பிரா பட்டாரிகா சிம்மவாகினி திரிலோக சுந்தரி புவனேஸ்வரி மகாமாரி தேவியினுடைய திருவருள் சுரக்க வேண்டும் என்று கேட்டு வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி. மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம்.